ஃப்ரெண்ட்ஸ், GAIL நிறுவனத்தில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணது நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். மொத்தமாக ஒரு பதினெட்டு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். ஸோ ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி எஸ்டி பிடபிள்டி கேட்டகரிக்கெலாம் வந்து ஃபீஸே வந்து கிடையாது. ஸோ நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் government job தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் செவன்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So GAIL India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு மத்திய அரசு நிறுவனத்தில் இருந்தால் அந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு பதினெட்டு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஜூனியர் இன்ஜினியர் கேட்டகரியில் வந்து பாருங்கள் கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ஃபோர்மேனில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல், இன்ஸ்ட்ருமெண்டேஷனு, சிவில் கொடுத்துருக்காங்க. Junior superintendent category, junior chemist category, junior accountant category, technical assistant category, operator category, அதுக்கப்புறம் டெக்னீஷியன் கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ரேட்டர்லேயே வந்து உங்களுக்கு பாய்லர், ஃபயர் இந்த மாதிரி கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரி, பிஸ்னஸ் அனலிஸ்ட்டுங்கிற கேட்டகரிக்கெலாம் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஓவராலாக வேகன்சி வந்து பாருங்கள் முந்நூற்றி தொண்ணூத்தொரு வேகன்சி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொரு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் ஜூனியர் இன்ஜினியரில் வந்து கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ சேலரி வந்து முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் சேலரி வந்து வரும். ஸோ இதில் குவாலிஃபிகேஷனாக வந்து பாருங்கள் டிப்ளமோவில் வந்து நீங்கள் வந்து கெமிக்கலோ இல்லைனா பெட்ரோ கெமிக்கலோ இல்லைனா கெமிக்கல் டெக்னாலஜியோ பெட்ரோ கெமிக்கல் டெக்னாலஜியோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். ஸோ அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எஸ்டி கேட்டகரியாக இருந்தால் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு வந்து பாருங்கள் ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜூனியர் இன்ஜினியரில் வந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதே மாதிரி தான் சேலரி, சேம் சேலரி தான். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மெக்கானிக்கலோ ப்ரொடக்ஷனோ இல்லைனா ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரியலோ மேனுஃபேக்சரிங்கோ இல்லைனா மெக்கானிக்கல் அண்ட் ஆட்டோமொபைல் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபோர்மேன் கேட்டகரியில் வந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து சேலரி வந்து பாருங்கள் இருபத்தொம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கு நீங்கள் டிப்ளமோவில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கலோ இல்லைனா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு ஏஜ் லிமிட் வந்து எஸ்டி கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே பிடபிள்யூடியாக இருந்தால் நாற்பத்தி மூணு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபார்மேனில் வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கும் வந்து நீங்கள் வந்து டிப்ளமோவில் வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோலோ எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ஃபார்மேனில் சிவில் கேட்டகரிக்கும் அதே மாதிரி தான் டிப்ளமோவில் சிவில் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சூப்பர் அண்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அதில் வந்து பாருங்கள் ஹிந்தி லிட்ரேச்சர் இல்லைனா வந்து ஹிந்தி ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜூனியர் கெமிஸ்ட் கேட்டகரிக்கும் வந்து பாருங்கள் மாஸ்டர் டிகிரி வந்து நீங்கள் கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து ஜூனியர் அக்கௌண்டன்ட் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் வந்து இன்டர்மீடியட் இல்லைனா வந்து சிஏ ஐசிடபிள்யூ வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா மாஸ்டர் டிகிரியில் வந்து காமர்ஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு போஸ்டிங்கில் சேலரி வந்து இருபத்தி நாலாயிரத்து ஐநூறுலேருந்து தொண்ணூறாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து சயின்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். வித் வந்து கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆப்ரேட்டர் வந்து கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாருங்கள், பேச்சுலர் டிகிரியில் வந்து நீங்கள் சயின்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். அதில் ஃபிசிக்ஸ் இல்லைனா கெமிஸ்ட்ரி இல்லைனா மேத்தமேட்டிக்ஸ் வந்து நீங்கள் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பிஎஸ்சி ஆர்ட்ஸ் நீங்கள் பண்ணியிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து டெக்னீஷியன் டிபார்ட்மெண்ட்டுக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் வந்து பாருங்கள், நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஐடியில் வந்து அந்த ட்ரேட்ஸ்மேன்ஷிப் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனா என்ஏசிக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் எலக்ட்ரிக்கலோ ஒயர்மேனில் நீங்கள் வச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் இன்ஸ்ட்ருமெண்டேஷனும் கொடுத்துருக்காங்க. ஐடிஐ ட்ரேடு வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். மெக்கானிக்கல் ட்ரேடில் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் ஸோ நீங்கள் வந்து டென்த்து முடிச்சுட்டு ஸோ ஐடி முடித்தவங்க, டுவெல்த்து முடிச்சுட்டு நீங்கள் டிகிரி முடித்தவங்க, இந்த மாதிரி வந்து எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான். நீங்கள் அந்தந்த கேட்டகரி வைஸாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டகரிக்கும் சேஞ்ச் ஆகும். சேலரியிலேருந்து உங்களுக்கு எல்லாமே வந்து வேரி ஆகும். நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஸோ உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து ட்ரேட் டெஸ்ட் வந்து இருக்கும். இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ எக்ஸாமை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து ட்ரேட் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூலாம் வந்து இல்லை அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் சேலரி வந்து பாருங்கள், உங்களுக்கு பேசிக் பே தான் வந்து அந்த முப்பத்தஞ்சாயிரம், இருபத்தொம்பதாயிரம், இருபத்தி நாலாயிரத்து ஐநூறு வந்து பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். ஸோ அதாவது உங்களுக்கு வந்து டியர்னன்ஸ் அலவன்ஸ்லேருந்து house rent allowance, medical allowance, உங்களுக்கு ட்ராவலிங் அலவன்ஸ், இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும். உங்கள் கைக்கு வந்து இனிஷியலாக வந்து பார்த்தோன்னா thirty five thousand salary basic பேனா உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே வந்து இருக்கும். டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் வர இடத்துலலாம் வந்து பார்த்தோன்னா ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கான சேலரி இருக்கும். இந்த மாதிரி வந்து அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு வேறு லெவலில் உங்களுக்கான சேலரியே வந்து இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேட்டகரியாக இருக்கிறீங்கன்னா ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஆன்லைன் மோட்லேயே பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க, வெப்சைட் லிங்க். இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து செவன்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு போஸ்டிங் மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் பேமெண்ட்டுமே வந்து அதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் வந்து எப்படி பே பண்ணணும் எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி ட்ரேட் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான பேட்டர்ன் எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே இருக்குது பாருங்கள் செலெக்ஷன் மெத்தடாலஜியில். ஸோ ரிட்டன் எக்ஸாம் அதை ஃபாலோ பண்ணி ட்ரேட் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அது ரெலவெண்ட்டான டிசிப்ளினை பொறுத்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சில கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா ட்ரேட் டெஸ்ட் இல்லைனா வந்து கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து வைப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதில் வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து காமனாக எல்லாத்துக்குமே வந்து இருக்கும். அப்படி இல்லைனா ட்ரேட் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து பாருங்கள் நூறு கொஷின்ஸ் வந்து வரும், நூறு மார்க் வந்து இருக்கும். ஒரு கொஷின்ஸ்க்கு வந்து ஒரு மார்க் வந்து இருக்கும். நெகட்டிவ் மார்க் வந்து இல்லை அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. நோ நெகட்டிவ் மார்க்னே சொல்லிட்டாங்க. எல்லா கொஷின்ஸுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டோட சென்டர் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழகத்தில் வந்து பாருங்கள் சென்னை லொக்கேஷன் வந்து இருக்குது. நீங்கள் சென்னையிலே போய் எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். குறைஞ்சது உங்களுக்கு பதினெட்டு வயசு பதினெட்டு வயசு வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு ஹெல்ப்லைனுக்கு வந்து இங்கே கான்டாக்ட் இமெயில் ஐடியெலாம் வந்து இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து செவன்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.